வன்முறை போராட்டங்களை அடுத்து சமூக ஊடகங்களுக்கு விதிக்கப்பட்ட தடையை நேபாள அரசாங்கம் நீக்கியுள்ளது. சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை அடுத்து பாரிய போராட்டங்கள் வெடித்ததுடன் இந்த போராட்டங்களின் போது ஏற்பட்ட வன்முறைகளில் பத்தொன்பது பேர் பலியாகியுள்ளனர்.
நேபாளத்தின் தகவல் தொடர்பு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தில் பதிவு செய்வதற்கான காலக்கெடுவை மீறியுள்ளதாக தெரிவித்து இருபத்தி ஆறு சமூக ஊடக தளங்களுக்கு தடை விதிக்குமாறு நேபாள அரசாங்கம் அதிகாரிகளுக்கு கடந்த வாரம் உத்தரவிட்டது. இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக் போன்ற தளங்களை நேபாளத்தில் உள்ள மில்லியன் கணக்கான மக்கள் பயன்படுத்துவதுடன் அவர்கள் பொழுதுபோக்கு, செய்திகள் மற்றும் வணிகத்திற்காக அவற்றை நம்பியுள்ளனர். எனினும் போலி செய்திகள், வெறுப்பு பேச்சு மற்றும் இணையவழி மோசடிகளை தடுக்கும் நோக்குடன் இந்த தடை நடைமுறைப்படுத்தப்பட்டதாக அரசாங்கம் தனது தரப்பு நியாயத்தை முன்வைத்திருந்தது. இதனை அடுத்து நேற்று வீதிகளில் இறங்கிய பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் அரசாங்கத்தின் சர்வாதிகார அணுகுமுறையை பின்பற்றுவதாக குற்றம் சாட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். சில போராட்டக்காரர்கள் பிரதமர் கே பி சர்மா ஒலியின் சொந்த ஊரான டமக்கில் உள்ள அவரது வீட்டின் மீது கற்களை வீசி தாக்குதல் நடத்தியுள்ளனர். தலைநகர் காத்மண்டுவில் இடம்பெற்ற போராட்டங்களின் போது போராட்டக்காரர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையில் மோதல்கள் ஏற்பட்டிருந்தன. இந்த மோதல்களில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்துள்ளனர். அரசியல்வாதிகளின் பிள்ளைகளின் ஆடம்பர வாழ்க்கை முறை மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளை முன்னிலைப்படுத்தும் பரப்புரை சமூக ஊடகங்களில் பரவியதை அடுத்து அரசாங்கம் சமூக ஊடகங்களுக்கான தடையை கொண்டு வந்திருந்தது. ஃபேஸ்புக் மற்றும் யூடியூப் உள்ளிட்ட இருபத்தி ஆறு சமூக ஊடக தளங்களை தடை செய்ய அரசாங்கம் நடவடிக்கை எடுத்ததை அடுத்தே போராட்டங்கள் வெடித்தன. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தலைநகர் காத்மண்டுவில் திரண்டு நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டதை தொடர்ந்து பல மாவட்டங்களில் தற்போது ஊரடங்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.